இறைவனுடைய வாக்குகளை நாம் கவனிக்க வேண்டும். உங்களை நாம் ஒரு சிறந்த சமுதாயமாக ஆக்கியிருக்கின்றோம். உங்களை தனித்து வாழ விடவில்லை. ஒரு பாலைவனத்திலோ அல்லது ஒரு காட்டின் இருள்களிலோ நீங்கள் தனித்து விடப்படவில்லை. காட்டு மிருகங்களோடு வாழ உங்களுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் மனிதர்களாக, மனித சமுதாயமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு சமுதாயமாக அமைத்திருக்கின்றேன். நாமோ நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், பிறர் வாழ வேண்டாம் என்று நினைக்கின்றோம். நான் மட்டும் சுகமாக வாழ்ந்தால் போதும், பிறருடைய கஷ்டங்களை பற்றி கவலையே இல்லை என்று நினைக்கின்றோம். சமுதாயமாக இவ்வளவு அழகான ஒரு அமைப்பாக இறைவன் அமைத்திருக்க, மனிதர்கள் மனிதர்களோடு இணைந்து வாழ வேண்டும். மனிதர்கள் கூட்டம் இல்லை என்றால் நீங்கள் தனித்துவிடப்பட்டுவிட்டால் உங்களுடைய கதி என்ன என்பதை பாருங்கள். ஒரு பாலைவனத்திலும் தனித்துவிடப்பட்டுவிட்டால் உங்களுடைய கதி என்ன? ஒரு காற்றின் நடுப்பகுதியில் நீங்கள் தனித்துவிடப்பட்டுவிட்டால் உங்களுடைய கதி என்ன என்பதை பாருங்கள். அவ்விதமாக அல்லாமல் உங்களை ஒரு சமுதாயமாக அமைத்து வாழ வைத்திருக்கும் பொழுது ஒருவர் மற்றவரை பற்றி கவலைப்படுவதில்லை, ஒருவர் மற்றவருக்காக இறங்குவதில்லை, ஒருவர் மற்றவருக்காக நல்ல பேச்சை உணர்வுபூர்வமாக பேசுவதில்லை. அவர்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் எக்கேடோ கெடட்டும், நாம் வாழ்ந்தால் போதும் என்று இருக்கின்றோம். நிச்சயமாக இங்கு நம்முடைய வாழ்க்கை தடம் புரளுகிறது. நம்முடைய மனதில் எந்த அளவுக்கு இரக்கம் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு ஈரம் இருக்கிறதோ, அந்த அளவுக்கு நெருப்பு எனக்கு அணைக்கப்பட்டுவிடும். நான் அந்த நெருப்புக்குரியவனாக இல்லாமல் ஆகிவிடுவேன் என்பதையும் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு அறிவிப்பதை நீங்கள் நினைவு கூறுங்கள். நிச்சயமாக யாரொருவருடைய மனதில் மற்ற மனிதர்கள் துன்பத்திற்குள்ளாகும் பொழுது மனம் இறங்குகின்றதோ, இறக்கப்படுகின்றதோ, அவர்களுடைய நெஞ்சங்களில் ஈரம் இருக்கிறது. அந்த ஈரத்தன்மை உள்ளவர்களுக்கு நெருப்புக்குரிய வாழ்க்கை கிடையாது. இறைவன் மன்னிப்பவன், கருணையுள்ளவன், உங்கள் மீது பணிவுடையவன், பரிவுடையவன், இரக்கமுடையவன். இது மனிதர்களுக்காக இறைவன் தன் புறத்திலிருந்துள்ள ஒரு பாக்கியத்தை, அந்த குணங்களை நீங்கள் பெற்று வாழுங்கள் என்று இறைவன் அறிவிக்கின்றான். ஒருபோதும் நீங்கள் இன்று இருக்கும் நிலையை கொண்டு என்றும் எனக்கு இப்படித்தானோ என்று கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நீங்களே எந்த அளவுக்கு பரிதாபப்படுவீர்களோ அதனை கொண்டு வந்ததற்கு காரணம் உங்களைப் போன்றே முன்னொரு சமயத்தில் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். உங்களுடைய சமுதாயத்தில் பலர் இந்த நிலையில், இதைவிட மோசமான நிலையிலும் ஆகியிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படவில்லை. அன்று அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட்டிருந்தால் அந்த கவலைக்குரிய நெஞ்சத்தில் ஈரம் உங்களுக்காக. இனி அந்த ஈரத்தில் இறைவனுடைய பாக்கியங்கள் அவ்வளவும் பெரும் அழகான மனநிலையை கொண்டவர்களாக, நெருப்புத்தன்மை இல்லாதவர்களாக, பணிவுடையவர்களாக நீங்கள் வாழ்வீர்கள். எந்த அளவுக்கு எனக்கு நெருப்புத்தன்மை இருக்கின்றதோ அந்த அளவுக்கு என்னுடைய உடல் நல சீர்கேடுகள் இருக்கின்றன. மனதில் இருக்கக்கூடிய அந்த கொடூரம் என்னுடைய உடலை முதலில் பாதிக்கின்றது, என்னுடைய உடல் இயக்கங்களை பாதிக்கின்றது, என்னுடைய உடல் இயற்கையை பாதிக்கின்றது.
இன்றும் சரி, இந்த நிமிஷத்திலிருந்து நான் என்னுடைய உள்ளத்திலிருந்து கவனிக்க வேண்டியது என்னவென்றால், என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஈரத்தன்மை, மனிதர்களுக்கு இறங்கக்கூடிய தன்மை இருக்கிறதா என்பதை பாருங்கள். அடுத்தவர்களுடைய கஷ்டம் எனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகின்றதா என்பதை பாருங்கள். அதுவரையில் கஷ்டத்தை ஏற்படுத்தாத வரையில் எனக்கு நான் அடையக்கூடிய துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவன் இல்லை என் இறைவனால். என்னுடைய பிரார்த்தனைகளும் செல்லுபடியாகாது என்பதையும் அறிய வேண்டும். மனிதனாக இருப்பவன் இரக்க குணத்தை கொண்டிருக்க வேண்டும். மனிதர்களுக்கு மனிதர்கள் அந்த இரக்கத்தின் காரணமாக பணிவுடையவர்களாக இருக்க வேண்டும். மனிதனுக்கு எதிராக பெருமை கொண்டவனாக நான் எப்படி வாழ்கின்றேன் என்று பகட்டோடு வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கு கூடாது. நீங்கள் படைத்த பொருட்கள் ஒவ்வொன்றிலும் அது நெருப்புத்தன்மை இருக்கின்றது, அதில் உயிரோட்டம் கிடையாது. இறைவன் உங்களை படைத்திருக்கின்றான், உங்களுக்காக உணவை படைத்திருக்கின்றான், ஒவ்வொரு இயற்கை வளத்தையும் படைத்திருக்கின்றான். அந்த இயற்கை வளங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. தரைமார்க்க வாழ்க்கையிலும் சரி, மேட்டுப்பாங்கான இடங்களுக்கு போகும்போதும் சரி, மலையின் உச்சிக்கு போகும் சரி, ஒவ்வொரு இடத்திலும் ஒரு மாற்றங்கள், சுகமான மாற்றங்கள், சுகமான இறைவனுடைய படைப்புகள், அதனுடைய உயிரோட்டம் உள்ள தன்மைகள் உங்களுக்காக அவன் அனுமதித்திருக்கின்றான். உங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுமையான அந்த மனதின் சுகத்தோடு நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் உங்களுக்கு உடல் நல மனநலக்கேடுகள் ஏற்படாது. உங்கள் இறைவனோடு நீங்கள் இணைந்திருந்தால் தவிர உங்களுக்கு இந்த வாழ்க்கை இல்லை.